ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Mahendra வில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். We are hiring கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? லாங்குவேஜஸ் வந்து ஃப்ரெஞ்ச் கூட வேணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு ஃப்ளூவெண்ட்டாக எழுத தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும். ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் சர்டிஃபிகேட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கணும். ஏ ஒன் ஏ டூ இல்லை B one B two C one C two எது இருந்தாலும் ஓகே தான். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஹையரிங் டீம் லீடர்ஸ் கூட கேட்டிருக்காங்க. ட்ரைனிஸ் அண்டு மேனேஜர்ஸ் கூட வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் சேல்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. W W W dot M N V dot co in dot in அப்படின்ற வெப்சைட்டில் வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள் இந்த லிங்க்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தான். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Mahindra Next Wealth I T India private limited எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். Third floor, Jai Krishna plaza, number seven, Ayyanar Kovil street கொடுத்துருக்காங்க. எல்லப்பிள்ளைச்சாவடி, புதுச்சேரி. ஸோ அவங்களுடைய மொபைல் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine four double nine double nine nine seven eight nine அப்படின்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, W W W dot M N V dot co dot in அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா அவங்கள நீங்கள் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை அவங்களோட வெப்சைட்டில் கூட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.